வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நெல் பயிர் பண்ணியிருக்காங்க. வெயில் பார்த்தீங்கன்னா செம வெயில் அடிக்குது. இந்த வெயில் டயத்துல நிறைய பயிர்கள் பார்த்தீங்கன்னா வேர் பிடிக்காம கரைஞ்சிக்கிட்டே போகுது. இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியாம நிறைய விவசாயிகள் வந்து குழப்பத்திலே இருப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், எது வந்து சரியான தீர்வு அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குறுவை பருவத்துல நெல் பயிர் பண்ற விவசாயிகள் வந்து பெரும்பாலும் வந்து இந்த குறுவையில வந்து ஓரளவுக்கு வந்து ரேட்டு கிடைக்கும், செலவு அதிகமா வராது அப்படிங்கிறத வச்சுதான் வந்து சம்பா விட இந்த கோடை பருவத்துல பயிர் பண்றது வந்து ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு தான் நிறைய விவசாயிகள் வந்து இந்த பருவத்துல நிறைய பேர் வந்து நெல் பயிர் பண்றாங்க. ஆனா இந்த டைம் பாத்தீங்கன்னா சுத்தமா மழையே இல்லை, எங்கேயுமே வெயில் அதிகமா இருக்கு. வெயிலோட தாக்கம் பாத்தீங்கன்னா நேத்தெல்லாம் வந்து சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா வெயில். இந்த வெயில்ல வந்து பயிர் கிளம்புறதே ரொம்ப கஷ்டம். இதுக்கு வந்து நம்ம என்னென்ன நடவடிக்கைகள் செய்யணும், செஞ்சா வந்து ஓரளவுக்கு வந்து பயிரை கரைய விடாம கருக விடாம பயிரை கொண்டாடலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து நடவு நட்டு அந்த 3 to 5 நாள் ஜிங்க் சல்பேட் போடுங்க. ஜிங்க் சல்பேட் போட்ட வயல்களில் நமக்கு தெரிஞ்சு வந்து ஓரளவுக்கு வந்து பயிர்கள் வந்து கிளம்பிருச்சு, பெருசா வந்து சாகலை கருகலை அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லை. ஜிங்க் சல்பேட் போட்டது மட்டும் இல்லை, ஜிங்க் சல்பேட் போட்டு மேடு தெரியாத அளவுக்கு பரவாயில்ல தண்ணி வைங்க. களைக்கொல்லி முடிஞ்சா போடுங்க. ரொம்ப மோசமான கண்டிஷன் இந்த வெயில் டைம்ல ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்னா களைக்கொல்லி பார்த்துக்கிட்டே போடுங்க. அல்லது வந்து மேலே கூட ஸ்ப்ரேயிங்ல கூட கொடுத்துக்கலாம். பயிர் கிளம்புனதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு வந்து கம்மியான டோஸ்லேயே கொடுத்துக்குருவோம். கொடுத்தோம்னாலே ஏன்னா களைகள் முளைச்சு ஒரு 15 நாளைக்குள்ள அடிச்சிட்டோம்னா முளைச்சு வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அதனால வந்து நம்ம அடியிலே போடணும் அப்படிங்கிறது இல்லை, மேலே கூட ஸ்ப்ரேயிங்ல கொண்டு வந்துக்கிறலாம், பயிரை கொண்டு வந்துடலாம், களையும் கண்ட்ரோல் பண்ணிடலாம், அந்த மாதிரி கொண்டு வந்துடலாம். அடுத்தது வந்து இந்த வெயில் டயத்துக்கு வந்து பகல்ல எப்பவுமே தண்ணி வைங்க. நைட்ல வந்து முடிஞ்சளவு வந்து தண்ணியை திறந்து விட்டுருங்க. பகல்ல தண்ணி வைங்க, ஈவினிங் டைம்ல தண்ணியை திறந்து விட்டுருங்க. அந்த ஹீட்டான தண்ணியெல்லாம் வெளியே போயிட்டு திரும்ப வந்து காலையில தண்ணி வச்சிருங்க. முடிஞ்சளவு வந்து ஓரளவுக்கு வந்து இந்த பயிர் வேர் பிடிச்சி வர்றதுக்கும் கொஞ்சம் கூலிங்கான தண்ணிகளா அப்படியே மாற்றி மாற்றி விட்டுட்டு இருங்க. ஏன்னா வந்து இந்த கிளைமேட் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. இதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பயிரை கொண்டு வரணும். எப்பவும் கொண்டு வர மாதிரி டக்குன்னுலாம் பயிரை கொண்டுட்டு வர முடியாது. அதே மாதிரி இந்த கிளைமேட்ல வந்து நிறைய இடங்கள்ல வயல்களில் ஃபுல்லா பாசி கட்டும், பாசம் படந்தாப்புலே இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குருணை போடு, இந்த குருணை போடு, அதை போடு, இதை போடு அப்படி இப்படின்னு சொல்லி கடைக்காரவங்க உங்களை போட்டு திணிச்சு செலவு இழுத்து விட்டுருவாங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. copper sulphate கிடைச்சா போடுங்க. ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ, 2 கிலோ வந்து கால் கால் கிலோவா வந்து 8 மூட்டையா வந்து அந்த காட்டன் துணியில கட்டி வயல்ல அங்கங்க வந்து 8 இடங்கள்ல போட்டீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சி எங்கெங்க பாசங்கள் இருக்கோ அதை ஃபுல்லா வந்து எடுத்து விட்டுரும். அப்படி இல்லை எங்க சைட்ல வந்து copper sulphate கிடைக்கல அப்படின்னா sulphar வெட்டபிள் சல்ஃபர் வந்து 90%, அதாவது 90% இருக்கும். இது வந்து 3 கிலோ பேக்கிங்காகவே வருது. இது இந்த பருவத்துக்கு இந்த கோடைக்கு போடுங்க. ஓரளவுக்கு வந்து பயிர் வந்து வேர் பிடிச்சி வர்றதுக்கு நல்லா இருக்கும். பயிர் டக்குன்னு கிளம்பும். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சல்ஃபர் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கு. அதனால வந்து இது கிடைச்சிச்சுன்னா முதல் உரம், அதாவது வந்து நடவு நட்டு 15 நாள் முதல் உரம் போடுறீங்க, அந்த உரத்து கூடவே கலந்து போட்டுருங்க. அந்த உரத்து கூடவே கலந்து போட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கு. கொடுத்த வயல்கள்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கு. அதனால இந்த காம்பினேஷன் கொடுக்கணும். அது கூட வந்து bio carbon கிடைச்சிச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு 1/2 கிலோ அல்லது 1 கிலோ இந்த அளவுல வந்து கலந்து போடுங்க. இந்த போட்ட வயல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமா இருந்தது, டக்கு டக்குன்னு வந்து பயிர் கிளம்பி வந்தது. இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள்ல சொல்லவும் மாட்டாங்க எப்படி பண்ணணும் என்ன செய்யணும் அப்படின்னு. பயிர் கிளம்பல அப்படின்னா ஒரு மருந்தடி, உரத்தை போடு, மருந்தடி இப்படின்னே அடுத்தடுத்து உங்களுக்கு செலவு இழுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன பிரச்சனை என்ன இருக்கு, அதுக்கு நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து கரெக்டா பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த குருவ பருவத்துல வந்து நீங்க ஓரளவுக்கு வந்து சர்வே பண்ணி வந்து பயிரை கிளப்பி மகசூல் எடுக்க முடியும். சொல்றாங்க அப்படிங்கிறக்காண்டி வாலிக்கூர்ணா அது இதுன்னு போட்டுறாங்க. வாலிக்கூர்ணையெல்லாம் வந்து நீங்களாம் வேர் வந்து பயிர் வச்சு வேர் பிடிச்சி அதுக்கப்புறம் அந்த வாலிக்கூர்ணை போட்டீங்கன்னா ஏதாவது பலன் இருக்கும். சும்மா ஒண்ணுமே கிளம்பாதப்ப அந்த வாலிக்கூர்ணை அது இதுன்னு கொண்டு போய் கொட்டினீங்கன்னா அப்படியே தான் பயிர் இருக்கும். பயிர் வேர் வளர்ச்சி வந்தா மட்டும்தான் பயிர் எடுக்கும். அந்த வேர் வளர்ச்சி வர்றதுக்கு தான் இந்த bio carbon, சல்ஃபர் இந்த மாதிரி இதுகள்லாம் சொல்றது. அதே மாதிரி வந்து வெயிலோட தாக்கங்கள் அதிகமா இருக்கிறதுனால இந்த தண்ணிகளை வந்து சேஞ்ச் பண்ணி அப்படியே வைக்கிறது. அதை நாங்கள் இப்போ உரம் போட்டிருக்கோம், எங்கள் வயலில் எப்படி தண்ணியை வெளியேற்றுறோன்னா வரப்பை வந்து அரை வரப்பை வந்து பரவலாக தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கம்மியாக தண்ணி பரவலாக இருக்கிற மாதிரி வச்சு மிச்ச தண்ணி அப்படியே வரப்பை வந்து லேசாக மகிழ்ந்து போகிற மாதிரி வச்சுட்டு திரும்ப அடுத்த நாள் புது தண்ணி வைங்க. புது தண்ணி வைக்கும்போது இந்த பழைய தண்ணி கம்மியாக இருந்து புது தண்ணி அதிகமாக வரும்போது வந்து ஓரளவுக்கு வந்து பயிருக்கு வந்து அந்த கூலிங் இது கொடுக்கும். கண்டிப்பாக வந்து வயலை காய போட்டுறாதீங்க. அதே மாதிரி வந்து தண்ணி வந்து பழைய தண்ணி வந்து அதிகமாக வச்சிடாதீங்க. ஓரளவுக்கு வந்து அப்படியே தண்ணி கொஞ்சம் இது பண்ணிட்டே போங்க. பயிர் கொஞ்சம் வேர் பிடிச்சி கிளம்பிருச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பயம் இல்லை. கண்டிப்பாக வந்து பயிர் டக்கு டக்குன்னு ஒடியாந்துடும். அது வரையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து இந்த கிளைமேட்டு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியலை. பயிர்களை கிளப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் கொண்டாந்துடலாம். கிளப்புற வரைக்கும் வந்து போராட்டமாக தான் இருக்கும். ரொம்ப கவனமாக இருங்க விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே. வாழ்க தமிழ்.